ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மொதல் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு முழு பல் பூண்டு, அதை உரிச்சு எடுத்துகிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வந்து தாளிப்புக்கு முன்னாடி தாளிப்புலேயே போட வேண்டியது கொஞ்சோண்டு சீரகமும் கொஞ்சோண்டு வெந்தயமும். நான் மறந்துட்டேன்னு ரெண்டாவதாக ஆட் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த இது குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா சுருட்டுங்க. இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய் மூணுமே மருந்து தான். அதனால் இந்த குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுண்டக்காய் வத்தலும் வயிற்று புண்ணை ரொம்ப ஆற்றும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா அந்த எண்ணெயிலே மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா சுருட்டியாச்சு. உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு two tablespoon two and half tablespoon அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் அந்த எண்ணெயிலே லைட்டாக சுருட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ப மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை கொதிக்க விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. நம்ம ஊற வச்சு இந்த புளியை எடுத்து கரைச்சி அதில் கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணிட்டு அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சோண்டு அதை கொதிக்க விட வேண்டியதான் கொஞ்சம் நேரத்துக்கு. அப்புறம் இன்னொரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, சுண்டக்காய் வத்தல், கொஞ்சோண்டு வெங்காயம் தாளிப்புக்கு, அந்த தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, அந்த வெங்காயம் கலர் வர அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு சுண்டக்காய் வத்தல் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சுண்டக்காய் வத்தல் எண்ணெயில் போட்டோடனே சீக்கிரம் முறிவிடும். இந்த தாளிப்பை இதோட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு சுண்டக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நம்ம பண்ண மெத்தட்லேயே நம்ம பண்ண மெத்தட் மாதிரி தான் எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, தாளிப்பில் போடாமல் சுண்டக்காய் வத்தலை எண்ணெயிலே பொரித்து எடுத்து அதில் தட்டிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ரசம் வச்சு, அப்பளம் வச்சு, பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் வெள்ளை சாதத்துக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.